தலைகுனிந்தது தமிழ்நாடு. அதிகரித்துள்ள போதை கலாச்சாரம், குற்றவாளியாக மாறிய காவல்துறை, போதையில் தறிக்கெட்டாடும் இளைஞர்கள், பெண்களுக்கு பாதுகாப்பில்லாத நிலை என தமிழ்நாட்டில் வாழ்வதே பெரும் போராட்டம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கும் இதற்கெல்லாம் ஒற்றை காரணமாக ஆளும் திமுக அரசு திகழ்கிறது. அண்ணா அறிவாலயத்திற்கு பின்னால் போதை குடோன், டிஜிபி அலுவலகம் எதிரே பெண்ணின் போன் பறிப்பு, விசாரணை என்ற பெயரில் அப்பாவியை கொலை செய்த போலீஸ், முதல்வர் திருச்சிக்கு சென்றபோது போலீஸ் குடியிருப்பில் நடந்த பயங்கர கொலை, போலீஸை தாக்கிய இளைஞர்கள், விஷ சாராயம் குடித்த 60க்கும் மேற்பட்டோர் பலி, சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்த போலீஸ் என நீண்டு கொண்டே செல்லும் இந்த லிஸ்டை முடிக்க ஒரு முழு மாதமே போதாது. இரும்புக்கரம் கொண்டு சட்ட ஒழுங்கை பாதுகாப்பேன் என சொல்லும் முதல்வர் மு.க. ஸ்டாலினுடைய அந்த இரும்புக்கரம் எங்கே உள்ளது என்பதுதான் இப்போது வரை யாருக்கும் தெரியவில்லை. இப்போது வரை டிஜிபியை நியமிப்பதில் என்னதான் பிரச்சனை இந்த மக்கள் விரோத அரசுக்கு என்பதும் தெரியவில்லை. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தீவிரமெடுத்துள்ள இந்த சூழலிலும் பொறுப்பு டிஜிபியின் கீழ்தான் எல்லாமே இயங்கும் நிலை இருந்து வருகிறது. போதாததற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலினே போலீஸ் மந்திரியாகவும் உள்ளார். இதிலே நாம் தெள்ளத் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும் ஏன் காவல்துறை இவ்வளவு இக்கட்டான நிலையில் உள்ளது என்பதை. இவை எல்லாவற்றையும் விட சமீபத்தில் ஒரு டேட்டாவின் மூலம் தமிழ்நாட்டில் இந்த திமுக ஆட்சியில் மட்டும் பாலியல் வன்கொடுமையால் பாதிக்கப்பட்ட 6999 சிறார்களுக்கு இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது தெரிய வந்துள்ளது. அதாவது சுமார் 7000 சிறுமிகள் வன்கொடுமை செய்யப்பட்டுள்ளன. இந்த தகவல் சமூக நலன் மற்றும் பெண்கள் அதிகாரமளித்தல் துறை வெளியிட்ட டேட்டாவின் மூலமே வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. இத்தனை குற்றங்கள் அரங்கேறிய போதும் அவர்களுக்கு இழப்பீடு மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. நாளுக்கு நாள் நிலைமை இப்படி மோசமடைந்து வரும் சூழலில் திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் அரசியல் கட்சிகளே தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை என்பதை வெளிப்படையாக பேசத் தொடங்கிவிட்டனர். தங்கள் குடும்ப நலனில் அதிக கவனம் செலுத்தும் முதல்வர் ஸ்டாலின் ஓரளவு தமிழ்நாடு நலம் பெற உழைத்தாலே போதும், பெருமளவில் குற்றங்கள் குறையும்.